Viewers, you're all fine no? சில எபிசோடா ஃபோர் லெட்டர் வேர்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து சேஜ், SAGE, Sage. சேஜ்னா துறவி. அடுத்தது சீட், SEAT, seat. சியாட்னு படிக்கக்கூடாது, சீட் இருக்கை. அடுத்தது SKIN, ஸ்கின்னா தோல். சரிங்களா? ஹியூமன் இதுக்கு ஸ்கின். இந்த அனிமல் இதுக்கு தான் ஹைடு, HIDE, ஹைடுன்னு வரும். ஹைடுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஹைட்னா நவுனா வந்தா அந்த அனிமலுடைய தோல், ஹைடு வந்தா வேர்பா வந்துச்சுன்னா மறைஞ்சிக்கிறது. எகெயின் I repeat, hide வந்து நவுனா வந்தா ஆடு மாடுனுடைய தோல், சரிங்களா? வேர்பா வந்தா மறைஞ்சிக்கிறது. அடுத்தது சீடு, SEED, seed. சீடுன்றது விதை. அடுத்தது ஸ்டார். ஸ்டார் தெரியும், நட்சத்திரம் இல்லைங்களா? ஸ்டாரும் சின்ன வயசுலேருந்து படிச்சிருக்கோம், ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார். அந்த காலத்தில் அந்த அளவுக்கு டெலஸ்கோப்லாம் வரல, ஸ்டார் ரொம்ப தூரத்தில் இருக்கனால சின்னதாக தெரிஞ்சிருக்கு. நாம் என்ன பண்ணோம், பெரிய ஸ்டாராக இருக்கிறதுக்கு ட்விங்கிள் ட்விங்கிள் பிக் பிக் ஸ்டார்னு சொல்லணும். சரிங்களா? கொஞ்சம் ரைமாக மாற்றி யோசிக்கலாம். சரிங்களா? ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் கிடையாது, twinkle twinkle big big star, so that we can all become stars. அடுத்தது ஸ்னோ. ஸ்னோனா பனி. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இது ஒருத்தர் சொல்றார் சேஜ். சேஜ்னா துறவி சொல்றார். I am a sage, I don't read message. என்னங்க? I am a sage, I don't read மெசேஜ்ன்றார். துறவி அவங்க மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க, மெசேஜும் பார்க்க மாட்டாங்க, எதுவும் மொபைல் எல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. என்ன சொல்றாரு அவரு? ஸோ அந்த மெசேஜ்லேயும் என்ன இருக்கு? சேஜ் இருக்கு. சரிங்களா? அது ரித்மிக்கலா வச்சுட்டா மறக்காது நமக்கு. SAGE Sage, message என்ன ஸ்பெல்லிங்? MES, message. So ஒரு வேர்டு இப்படி தான் நம்ம மெமரியில் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். ஸோ ஏற்கனவே மெசேஜ் தெரிஞ்சது தான், அந்த MES எடுத்துட்டோம்னா சேஜ் ஆகிடும். சரிங்களா? அடுத்தது சீட். இப்போ சீட்னா இருக்கை. சரிங்களா? இப்போ ஒரு ஜோக்குக்காக இப்போ டேக் your சீட்னு அந்த இன்டர்வியூட்ட சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் வந்து இன்டர்வியூவர், அந்த கேண்டிடேட் வந்து இன்டர்வியூவின்னு சொல்லணும் இங்கிலீஷ்ல. ஸோ அவர் என்ன சொல்றாரு? டேக் your சீட்னு சொல்லும்போது இன்டர்வியூ கேண்டிடேட் என்ன சொல்றாரு? போகும்போது எடுத்துட்டு போறேன்றாரு. ஸோ அப்படி அர்த்தம் எடுத்துக்கூடாது நம்ம. டேக் your சீட்னா சீட்டை எடுத்துட்டு போங்க இல்லை, உட்காருங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது இந்த சீட்டுக்கு இன்னொன்று என்னது, நிறைய சொல்லலாம். சீட்டுக்கே கதைகள் நிறைய வருது. சரிங்களா? பட் அடுத்த வேர்ட்ஸும் பார்க்கணும் நாம, அதனால அடுத்த வேர்டு பார்க்கலாம் நாம. ஸோ பியூட்டிக்கே என்ன சொல்றாங்க? BAU BAU T, beauty is skin deep.
சரிங்களா? ஸோ அந்த ஸ்கின்னா மேலே நமக்கு அந்த தோல், அந்த தோல் தானே ஆகும் ரெட்டு, அந்த பிளட் வந்து ரெட் ஆயிரும் கலர். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம பியூட்டியாக அழகாக இருக்கணும்னா என்னது, அந்த ஸ்கின்னை நல்லா வச்சுக்கணும். சரிங்களா? ஸ்கின்னை நல்லா வச்சுக்கிறதுக்கு மைண்ட் நல்லா இருக்கணும். எகெயின் அந்த பாடி, மைண்ட், ஸ்பிரிட் இந்த மூணும் ரிலேட்டட் தான். அதாவது மைண்ட் நல்லா இருந்தால் ஃபேஸ் நல்லா இருக்கும். சரிங்களா? ஃபேஸ் நல்லா இருந்தால் அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனில் பார்க்கும்போது கண்டிப்பாக செலக்ட் ஆயிடுவார். So body, mind and spirit, it is all interlinked and related also. So மூணையுமே நம்ம நல்லா வச்சுக்கணும். சீடு, சீட்னா விதை. சரிங்களா? சீடுன்னா இன்னொரு கதை வருது. X, Y, Z, 3 monkeys, MONKEYS, 3 monkeys. சரிங்களா? 3 மங்கிக்கு என்ன கிடைக்குது? மேங்கோ கிடைக்குது. MANGO, மேங்கோனா மாம்பழம். ஸோ எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு பிச்சுக்கிறாங்க. எல்லாம் பிச்சு பிச்சு கடைசியாக கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. கடைசியில் அந்த மேங்கோ சீடு தான் மிச்சம் இருக்கு. இந்த 3 பேரும் ஒரு கன்க்ளூஷன் வராங்க. சரி, நாம் தான் பிச்சுக்கிட்டோம், சண்டை போட்டுட்டோம், இதை வந்து நம்ம விதை விதைச்சு வைக்கலாம். ஸோ விதையும் சீடு தான், நவுனு, விதைக்கிறதும் சீடு தான். ஸோ விதை விதைச்சு வைக்கலாம், அது பெரிய மரமாகும், நம்ம ஜென்ரேஷனும் சாப்பிடலாம், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு அந்த 3 மங்கீஸ், எக்ஸ் ஒரு கேரக்டர், ஒய் ஒரு கேரக்டர், ஜெட் ஒரு கேரக்டர், 3 பேரும் டிசைட் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாப் அசைன்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஜெட்டுக்கு என்னது? உரம் போடுறது, மேன்யூர். உரத்துக்கு என்னங்க? MANURE, manure. ஒய்க்கு வந்து வாட்டர் ஊற்றணும், அந்த செடிக்கு, அந்த இடத்துக்கு, அந்த விதைக்கு, அந்த இடத்துக்கு வந்து தண்ணி ஊற்றணும். இவருக்கு வந்து செக்யூரிட்டி, SECURITY, செக்யூரிட்டினா பாதுகாப்பு இருக்கணும், இல்லைன்னா யாராவது எடுத்துட போறாங்களேன்ட்டு. ஸோ 3 பேரும் அவங்களோட அசைன்மெண்ட். ஜெட்டு வந்து மேன்யூர் உரம் போடணும், ஒய் வந்து அதுக்கு வாட்டர் ஊற்றணும், தண்ணி ஊற்றணும், எக்ஸுக்கு வந்து அது காவல் இருக்கணும் அந்த மங்கி. ஸோ 3 பேரும் அசைன்மெண்ட் எடுத்துட்டு அவங்க கடமையை ரெகுலராக செஞ்சுட்டு வராங்க. 6 மாதம் ஆகுது, ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. மீட்டிங் வச்சு இந்த எக்ஸும் ஒய்யும் ஜெட்டு கேட்குறாங்க, என்ன நீ உரம் போட்டியா? ஆ, உரம் போட்டேன்னு யார் சொல்றா? ஜெட்டு சொல்றாரு. அடுத்தது இந்த ஜெட்டும் எக்ஸும் ஒய் கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ தண்ணி ஊத்தினியா? ஆ, தினைக்கும் அந்த இடத்துக்கு நான் தண்ணி ஊத்தினேனே அப்படின்ட்டு. ஏன்னா 6 மாசம் ஆகி ஒரு முளைப்பு ஒன்றும் ஸ்ப்ரவுட் ஆகல. அந்த முளைப்புக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ஸ்ப்ரவுட்.
SPROUT, sprout. அந்த முளைப்பும் ஸ்ப்ரவுட் தான், முளைக்கிறதும் ஸ்ப்ரவுட் தான். நவுனாவும் வரும், வேர்பாவும் வரும். ஸோ 6 மாசமும் ஆகியும் முளைப்பு வரலன்னு இப்போ யாருடைய டேர்னு? ஜெட்டும் ஒய்யும் எக்ஸ் கிட்ட கேட்குறாங்க. என்ன நீ அதுக்கு பாதுகாவலா இருந்தியா? யாராவது எடுத்துட்டு போயிருக்க போறாங்க, நீ இருந்தியா, காவல் இருந்தியா? காவல் இருந்தேனே, நான் தான் டெய்லி இருக்குதா இல்லையான்னு டெய்லி அந்த சீடை எடுத்து பார்த்தேனேன்ட்டு யார் சொல்றாங்க? நான் காவல் இருந்தேன்ட்டு இந்த எக்ஸு ஒய்கிட்டையும் ஜெட்டுக்கிட்டையும் சொல்லிச்சான். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு தெரியல, அந்த மங்கீஸ்க்கு தெரியல என்னது அது இருக்குதா இல்லையான்னு எடுத்து எடுத்து டெய்லி அவர் பார்த்திருக்காரு. அந்த எக்ஸ் மங்கி என்ன பண்ணியிருக்காரு, அவரு டெய்லி அந்த விதை இருக்குதா இல்லையான்னு எடுத்து எடுத்து பார்த்திருக்கார். ஸோ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பொறுமை ரொம்ப முக்கியம். அதுவும் school going children, college going ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க ரெண்டு தான் முக்கியம். ட்ரஸ்ட், உங்களை நம்பணும், பொறுமையா இருக்கணும். ட்ரஸ்ட் அண்ட் பேஷன்ஸ், டிபின்னு சொல்லுவோம். இல்லைன்னா டிபி இல்லைன்னா டிபிஎஸ் ஆயிடும். இந்த இதை எடுத்து அழிச்சிடலாம், இப்போ டிபிஎஸ் ஆயிடும். ஸோ ட்ரஸ்ட் வேணும், பேஷன்ஸ் இருக்கணும். அப்பதான் அந்த தாட்ஸ் பர் செகண்ட்னு பேர். டிபிஎஸ்னா தாட்ஸ் பர் செகண்ட். அப்பதான் தாட்ஸ் பர் செகண்ட் அதிகமாக இருக்கு. தாட்ஸ் பர் செகண்ட் கம்மியாக இருக்க இருக்க நாலேஜ் அதிகமாகும். சரிங்களா? So we have to learn and we have learnt a story. So நம்ம என்ன பண்ணணும்? School going, college going children, நீங்கள் வந்து நல்லா நம்பிக்கையோடையும் பொறுமையோடும் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். எகெயின் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கையில் இருக்கிறது தெரியும், ஸ்கையில் பார்க்குறோம். ஸ்டார் வந்து நவுனாவும் வரும், வேர்பாகவும் வரும். ஸோ அவர் நடிக்கிறார்னா, ஸோ பெரிய ஸ்டாருக்கு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அது வந்து நவுனா வருது. அவர் நடிக்கிறார்னா he is ஸ்டாரிங்னு வருது. ஒரு லேடி நடிக்கிறாங்க ஹீரோயின்னா she is starring in this movie அப்படி வரும். ஸோ அந்த ஆக்ஷனுக்கும் ஸ்டார் தான். ஸோ ஸ்டார் வந்து நவுனாவும் வரும், வேர்பாகவும் வரும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஸ்னோ. ஸ்னோக்கு ரிலேட்டடே பார்த்தீங்கன்னா மிஸ்ட் சொல்லலாம். அடுத்தது ஃபாக். சரிங்களா? மிஸ்ட் வந்து லேசாக இருக்கிற அந்த ஹில்லி ரீஜன்ஸில் பார்த்தீங்கன்னா லேசாக இருக்கிறதுக்கு மிஸ்ட்டு, மிஸ்டில் ஓரளவுக்கு விஷன் கிடைக்கும். ஃபாக் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி முன்னாடி போகுதுன்னா முன்னாடி போகிற வண்டியே தெரியாது. அதனால தான் ஃபாக் லேம்ப்னு வண்டியில் வச்சுருக்காங்க. அந்த எல்லோ கலர் லைட்டுக்கு ஃபாக் லேம்ப். ஸோ கொஞ்சம் டென்ஸாக அடர்ந்து இருக்கிற அந்த காற்றுலேயே கலந்துருக்கும். அது அதிகமாச்சுன்னா தான் ஸ்னோவாக மாறிடும், டெம்பரேச்சர் தகுந்த மாதிரி. அதான் ஸ்னோ ஃபால்ன்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரைஸ் பண்ணிக்கணும் நம்ம மைண்டில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த நிகழ்ச்சி மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்கிறீங்க. மோர் வொக்காபுலரி, மோர் ஃப்ளூயன்சி. சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வொக்காபுலரி தெரியுதோ ஸோ அந்த அளவுக்கு நம்ம இங்கிலீஷில் ரிச்சாக இருக்க முடியும். So kindly enrich and become rich. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then, take care, bye.